பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? எங்க ஒரு அரண்மனைக்கு முன்னால நிற்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? உலக பிரசித்தி பெற்ற ஒரு அரண்மனை, இங்கிலாந்து தேசத்துல லண்டன் மாநகரில் இருக்கிற பக்கிங்காம் அரண்மனை. அதாவது இங்கிலாந்து ராஜ குடும்பத்திற்கு சொந்தமான அரண்மனைக்கு முன்னால் நின்று கொண்டு உங்களோடு பேசுகிறேன். இந்த அரண்மனையில் 775 அறைகள் இருக்கிறதா. எவ்வளோ பார்த்தீங்களா? அவங்க படுக்கை அறைகளே ஏராளமாக இருக்கிறது, வேலையாட்களுக்கான அறை இருக்கிறது, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்களை தங்க வைப்பதற்கான அறை இருக்கிறது, சந்திப்பதற்கான அறை இருக்கிறது. இதனுடைய ஒரு பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ராஜ குடும்பத்தார் பயணிக்கிற சேரியட், அதாவது ரதங்கள் இருக்கிறது, குதிரைகள், பெரிய பெரிய குதிரைகள், அவங்க போகிற காருகள், அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் போய் பார்க்கிற ஸ்லாக்கியம் ஒரு சமயம் எனக்கு கிடைத்தது. இந்த அரண்மனை பார்க்க உலகம் எங்குமிருந்து லட்சக்கணக்கான மக்கள் நாள்தோறும் வருகிறார்கள். பெருங்கூட்டத்தை பார்க்கிறீங்க. ஒரு அரண்மனை, அதை பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்குல்ல. இப்போ இன்னொரு அரண்மனை பற்றி உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆண்டவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற அரண்மனை. 1 கொரிந்தியர் 2:9 வசனத்துல, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவில்லை. ஒரு மனிதன் கட்டி உருவாக்கி இருக்கிற அரண்மனையே பார்க்க இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது. அது ஆச்சரியத்தோடு வந்து எல்லாரும் பார்க்குறாங்கன்னா, தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, இயேசுவை நேசிக்கிறீங்க தானே, அவரை கௌரவ நடக்கிறீங்க தானே, உங்களுக்காக தேவன் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறத கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, இருதயத்தில் தோன்றவும் இல்லை. அவ்வளவு பிரம்மாண்டமானதை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறாராம். எனக்காகவா அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காகத்தான். இயேசுவை நேசித்து அவரிடத்தில் உங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்து அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக பின் செல்றீங்கல்ல, உங்களுக்காக தேவன் என்ன ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? யோவான் 14 அதிகாரம் 2 வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், நான் பரலோகத்துக்கு முன்னால போகிறேன், நான் போய் என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலம் உண்டு, பரலோகத்துல உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ணிவிட்டு நீங்களும் என்னோடு இருக்கும்படி உங்களை அழைத்து செல்ல திரும்ப வருவேன் என்பதாய் சொன்னார். அப்ப தேவன் பரலோகத்திலே நமக்காக ஆயத்தம் பண்ணினது என்னது? நாம் அவங்க வசிப்பதற்கு தங்குவதற்கான அரண்மனை.
ஒரு மனிதர் கட்டினது இப்படி இருந்தா பரலோகத்தின் தேவன் கட்டி ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அரண்மனை எப்படி இருக்கும்? அது தங்கத்தினால, அது முத்துக்களால, வைரங்களால சொல்ல முடியாதுங்க. அதை பற்றி நீங்க வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசித்தா பலவிதமான அந்த கற்கள், கோமேதக கல், அது மாதிரி சுநீரம் கல், பலவிதமான கற்கள், மாணிக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப தேவன் அலங்காரம் பண்ணி கட்டி வைத்திருக்கிற பிரம்மாண்டமான அரண்மனை உங்களுக்காக. நீங்கள் ஆண்டவருடைய வருகைக்கு முன்னாலே முந்தி உங்களுடைய ஓட்டத்தை முடித்தால் பரலோகத்திலே நீங்கள் வாசம் பண்ணுவதற்கு தேவன் ஒரு பெரிய அரண்மனையை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். எல்லாம் முடிந்த பிறகு திரும்ப வந்து நம்மை அவரோடு கூட வைத்துக் கொள்ளும்படி அழைத்து செல்வேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். உங்களுக்கு பரலோகத்துல வீடு இருக்குதா? கர்த்தர் ஆயத்தம் பண்ணி இருக்கிற வீடு இருக்குதா? அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு இயேசுக்கு பிரியமா வாழ்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு அது ஆயத்தம் செய்யப்படும். அப்படி நான் இந்த உலகத்துல வீடு இல்லை, வசதி இல்லைன்னு நினைச்சு கவலைப்படாதுங்க. உலகம் நிலையற்றது, கொஞ்சம் வருஷம்தான். நிலையானது பரலோகத்துல நித்திய வீடு என்று சொல்லப்படுகிறது. அது தேவன் ஆயத்தம் பண்ணி இருக்கிறத உங்களுடைய கண் பார்த்ததில்லை, அதை மனிதனால் விவரித்து சொல்ல முடியாது. அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். அதனால் இந்த உலகத்துல நாம் இயேசுவோடு வாழ்கிறோம். மரணத்திற்கு பிறகு அவரோடு பரலோகத்துல பிரம்மாண்டமான அரண்மனையில அவர் கட்டி எழுப்பின வீட்டில வாசம் பண்ண போகிற மகிழ்ச்சியா இருங்க. அந்த நிச்சயம் இருந்தா நீங்க இந்த உலகத்தில் உள்ள பாடுகளை குறித்து கவலைப்பட மாட்டீங்க. இது கொஞ்ச காலம் தானே, இந்த பாடுகளை சகித்து முன்னேறி போகலாம். ஒரு நாள் வருகிறது, ஆண்டவரோடு நான் பரலோகத்தில் அவருடைய வீட்டில் இருக்க போகிற என்ற சந்தோஷம் உண்டாகும். அது உங்களை பெரிய ஆறுதல் படுத்தும், தைரியப்படுத்த, சந்தோஷப்படுத்தும். இந்த மகிழ்ச்சி இருக்குதா அப்படின்னா சொல்லுங்க, ஆண்டவரே எனக்காக நீர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற பரலோகத்திலே கட்டி கொண்டிருக்கிற பெரிய வீட்டிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதற்கு வர நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். இந்த உலகத்தின் பாடுகள் நெருக்கங்கள் ஒன்றும் என்னை அசைப்பதில்லை. நீர் உருவாக்கின இந்த வீட்டிலே வந்து நான் வாசம் பண்ண என்னை அர்ப்பணித்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.